வணக்கம். குரு பகவான் மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஒன்றாம் தேதி வரை மேஷ ராசியிலும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகியுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களில் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். நமக்கு சுப பலன்களை அள்ளித் தரக்கூடியவர் குரு பகவான் தற்போது மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்றாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வார். பின்னர் ரிஷபத்திற்கு பெயர்ச்சி ஆகியுள்ளார். மேஷ ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குரு பகவான் எந்தெந்த ராசியினருக்கு பணத்தையும் சுப பலத்தையும் கொட்டிக் கொடுப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். சிம்மம் குரு தரும் பலன் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. சிம்ம ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தில் குருவின் சஞ்சாரம் நடக்க உள்ளது. இதனால் உங்களுக்கு பல விதத்தில் நல்ல பலன்களை தருவார். உயர்கல்வி படிக்க நினைப்பவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும். உங்கள் தொழிலிலும் ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி பெறுவீர்கள். இந்த காலத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும்.